எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ரோகு மீன் 1 கிலோ வாங்கின்னு வந்து அது கிராமத்து முறையில் செய்யலான்ட்டு வாங்கின்னு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி மீன் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட மஞ்சள் தூள், உப்பு தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற இதுவெல்லாம் போயிடும், வாசனையெல்லாம் போயிடும். அப்புறம் வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து உரிச்சிக்கலாம். இப்போ வந்து 4 தக்காளி வந்து அதுக்கு பிசைஞ்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனியாக அதை பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதோடு சேர்த்து ஒரு எலுமிச்சை பழம் அளவு சைஸில் புளி கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறமா காஷ்மீர் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து இதில் ஆட் பண்ணி இதை வந்து ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகும் வெந்தயம் போட்டு நல்லா பொரிக்கணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கறிவேப்பிலை, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் கூடவே தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த கரைசல் எடுத்து இதில் ஊற்றி, மசாலா கரைசல் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி அதுவும் நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். இது கூட உப்பும் சேர்த்து அது நல்லா கொதிக்கணும். இந்த மசாலா கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதி வந்த பின்னாடி மீன் போட்டுக்கலாம். குழம்பு திக்காயிடுச்சு. இப்போ வந்து மீன் இருக்கிறது அதை எடுத்து போட்டுக்கலாம். நான் நல்லா கொதிக்கிறத வந்து வீடியோ எடுக்கலை. இப்போ நல்லா சிம்மில் வச்சுருந்தேன், அதில் போட்டேன். நல்லா கொஞ்சம் நேரம் சிம்மிலே ஒரு 10-15 நிமிஷம் நல்லா மீனை வேக விடணும். இப்போ பாருங்கள், சூப்பராக மீன் வந்துச்சு. மீன் குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதுக்கெல்லாம் வெங்காயம் வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்படியே கையிலே செஞ்சு பண்ணலாம். ஒரு 5 மீன் துண்டு எடுத்து மசாலா தடவி அதையும் நான் தவாவில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.